மனதுல நீங்காத துயரம் உடைய மகர ராசி நேயர்களே, ரகசியம் பரம ரகசியத்தில் யாரும் சொல்லாத குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோல சொல்ல போறேங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது குபேர பெயர்ச்சியாக இந்த மகர ராசினியர்களுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்கிறார். அஞ்சாம் இடத்துல இருந்து என்னங்க செஞ்சுட்டாரு? எனக்கு ஒண்ணுமே செய்யல. கடந்த ஒரு வருடமாக பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, அதுவும் அந்த லாஸ்ட் மூணு மாசத்துல மன ரீதியான சில குழப்பங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ஒரு எட்டு நாள் முன்னாடி கூட மனசுல பேரிடி, ஒரு பிரச்சனை முடியுமா, சால்வ் ஆகுமா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் உண்டாங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கக்கூடிய மகர ராசினியர்களே, அன்புங்கிற ஒரு கோட்டையில உங்களை வாழ வச்சு அந்த கோட்டையை இடிச்சு தரமட்டமாக்கி உங்களை வாய் பேச முடியாத ஒரு ஊமையாக தனிமையாக வாழ கொண்டிருக்கிற, ஏன்னா அந்த தனிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம என்ன பேசினாலுமே அதற்கு பதில் இருக்காது. நம்மளுடைய மனசு உடைஞ்சு போய் அந்த மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஒரு ஒரு காயத்தை ஏற்படுத்தும் பாருங்க. சுத்தி உள்ளவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, சுத்தி உள்ளவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கிற விஷயம் தெரிஞ்சும் அதுல போய் நம்ம மாட்டிக்கிறோம் பாருங்க. எந்த நிமிஷம் வாழ்க்கை நம்மளுக்கு தூக்கி விடுங்கிறது தெரியாதுங்க. ஆனா எந்த நிமிஷமும் நமக்கு வாழ்க்கை தூக்கி விடலையேங்கிற வருத்தம் தான் மகர ராசினியர்களுக்கு அதிகம். ஒரு சைடு கூட பிறந்தவங்க ஏமாத்துறாங்க, ஒரு சைடு கூட வந்தவங்க ஏமாத்துறாங்க, ஒரு சைடு நம்ம யாரை நம்பினோமோ அவங்களும் ஏமாத்துறாங்க. அந்த ஏமாற்றுதல் அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம எதுவுமே செய்ய முடியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசினியர்களே, மனம் போன போக்கில் வாழ்க்கை போகக்கூடாது அப்படின்னு நிறைய யோசிக்கிற நீங்க, மனம் அப்படிங்கிறது உங்களை விட்டு போயிருச்சே அப்படிங்கிற வருத்தம் தான் அதிகமாகிருக்கு. நீங்க யாரை ரொம்ப நம்பினீங்களோ, யார்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தீங்களோ, ஏன் யாரை ரொம்ப ஆசைப்பட்டீங்களோ, யாருக்காக ரொம்ப ஏங்கினீங்களோ, அவங்க கடந்த காலத்துல உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. உங்களுடைய அருமைகள், உங்களுடைய சுக துக்கங்களை மறந்து போயிருப்பாங்க. உங்களை ரொம்ப தவிக்க விட்டுருப்பாங்க. ஏன் உங்க கண்ணீருக்கு உண்டான அந்த வேல்யூ என்னங்கிறது அவங்க ரொம்ப கேவலமா யூஸ் பண்ணியிருப்பாங்க. மனசுல ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு வலி வேதனை உண்டுங்க. அந்த வலி வேதனை இன்னைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, இப்படி தொடர்ச்சியா ஒரு பிரச்சனையிலே வாழக்கூடிய மகர ராசினியர்களே, யார் தவறு செய்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி தவறு செய்பவர்கள் நம்ம கூடவே இருக்காங்கிறத தெரிஞ்சும் அவர்களை என்றாவது ஒரு நாள் மாத்தி விடலாம்ங்கிற நம்பிக்கையில இருக்கக்கூடிய மகர ராசினியர்களே, தன்னோட வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு பர்சன் உள்ள வந்து நம்ம வாழ்க்கையை சிதைச்சிட்டாங்களேங்கிற அந்த வருத்தமும் சரி, நம்மளை நம்ப வச்சு ஏமாந்துட்டாங்களே அப்படிங்கிற வேதனையும் சரி, நம்ம இவ்வளவு உண்மையா இருந்தும் நம்மளை அலட்சியப்படுத்திட்டாங்களேங்கிற அந்த வருத்தமும் வேதனையும் சேர்ந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாதி சென்றிருக்கும். ஆனா இந்த இரண்டாம் பாதியில் குபேர குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் போய் தேவையில்லாத நண்பர்கள்ட்ட பிரச்சனை வரலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் கூட ஆரம்பத்துல வரலாம். இது முதல் நாற்பத்தெட்டு நாளுக்கு தான் இருக்கும். முதல் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு குருவுடைய பார்வை தொடங்குகிறது. குரு ஐந்து ஏழு ஒன்பது பார்க்கிறார். இந்த ஐந்தாம் பார்வையாக அவர் பார்க்கறது இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட். ஏன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை. மகர ராசிக்காரருக்கு தொழில் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. தொழில இந்த பிரச்சனைகள் போட்டிகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. தொழில்ல தீர்க்கமா உட்காரலாம். எந்த விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த பண்பும் தைரியமும் உங்களுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். மருத்துவ செலவுகள், வீடு கட்ட முடியாம நிக்கிறவங்க, லேண்டை வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாம நிக்கிறவங்க, பணத்தை கொடுத்துட்டு வருமா வராதான்னு ஏங்குறவங்க, வட்டிக்கு மேல வட்டி கட்டி வாழ்க்கையை தொலைத்தவர்கள், இன்னமும் சொல்ல போனா திருமணம் தனக்கு பண்ணிக்க முடியுமாங்கிற யோசனை உடையவர்கள், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு காசு இருக்குமான்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பு முனையாக குரு பார்வை ஏற்படுத்தும். குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த குடும்பஸ்தானத்துல ஆல்ரெடி ராகு இருக்கார். சோ ராகு குரு பார்க்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். சோ எந்தெந்த மகர ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுதோ, டிவோர்ஸ் வந்துருச்சு, குழந்தை பிறக்கல, ஒரு மூன்றாம் நபர் உங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஹைஜாக்கே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடத்திட்டாங்க, இல்ல அவங்கள வந்து அவங்க வசியம் பண்ணிட்டாங்கன்னா கூட இங்க குரு பார்வை கோடி நன்மையை தரும். உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட முடிச்சுகளுக்கு ஒரு விமோச்சனம் ஏற்படும். குரு ஆறாம் இடத்தில் இருக்கும் போதுதான் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யார் நமக்கு உதவி செய்பவர்கள் அப்படின்னு தெரிவார்கள். அதே நேரத்தில் நம்ம உடம்புல என்ன பிரச்சனை, நம்ம உடம்புல என்ன கண்டிஷன்ல போகுது, நம்ம உடம்பு மேல அக்கறை எடுத்துக்கணும், நம்ம உடம்புல ஒரு செக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சில ஞானோதயங்கள் பிறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் சில தடங்கல்களுக்கும் சரி, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் சரி ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் ஏற்படும். விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்கள் பெயர், புகழ், மரியாதை அதிகரிக்கும். எதிலையும் பதவி சுகமும் சரி, அதிகார சுகமும் தேவையில்லை. கொஞ்சம் நவுத்தி வச்சு வாழ்ந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி குபேர பயிற்சியாக உங்கள் வாழ்க்கையில் புது ஒளியை ஏற்படுத்தும். பிஸ்னஸ், வெளிநாடு, பழக்க வழக்கங்கள், சொந்தங்கள், உறவுகள் எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட் பாசிட்டிவ் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி தொடங்கினது பிறகு தொடங்கிடும். அதுக்கப்புறம் நீங்க நினைச்சதுதான் வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு சொல்யூஷன், முடிவு அப்படிங்கிறது வந்து இதுதான் நம்ம வாழ்க்கை, இப்படிதான் வாழணும், இதுதான் நம்மளுக்கு பெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பாதியில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தெளிவும் ஞானமும் பெற்று வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை, வாழ்க்கை, திருமணம், வேலை வாய்ப்பு, படிப்பு, பொருளாதாரம், எல்லா கோர்ட்டு கேஸு எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.